அக்டோபர் 4 வெள்ளிக்கிழமை அன்று காலையில் 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் மகா கணபதி பூஜை செய்து பந்தல் கால் நடும் விழா இனிதே நடைபெற்றது. 4 to 6 மணிக்கு கிட்டத்தட்ட 5000 பேர் கூடியதாக தகவல். இதை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. 4 to 6 மணிக்குள் நடைபெற்ற பந்தல்கால் நடும் விழாவை சுமார் 5000 பேர் கூடி மினி மாநாடு போல் சிறப்பாக நடத்தி முடித்துள்ளனர். முதல் முறையாக தவெக தொண்டர்களுக்கு Vijay கடிதம். அதில் ஒரு சில வரிகள் மிகவும் கவனம் பெற தொடங்கியது. தமிழ் மக்களுக்காக உழைக்க வேண்டும், முழுமை பெறாத அடிப்படை தேவைகளை நிரந்தரமாக பூர்த்தி செய்ய வேண்டும். இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். இதுதான் தளபதி மக்கள் மேலே எவ்வளோ தூரம் மக்களுக்கு செய்யணும் அப்படின்றது அவரோட அந்த இது வாய் வார்த்தையாக இருந்தாலும் அவரோட மனதளவில் சொன்ன ஒரு விஷயம். முழுமை பெறாத அடிப்படை தேவைகளை நிரந்தரமாக பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த மாதிரி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இது நம் அரசியல் பணிக்கான முதல் கால்கோள் விழா எனவும் குறிப்பிட்டிருந்தார். அரசியல் என்றால் என்ன என்னென்று நமக்கு தெரியுமா? மாநாடு என்னென்றால் தெரியுமா? இவர்களால் வென்று காட்ட முடியுமா என்று கேட்பவர்களுக்கு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் போதுதான் தெரியும் என்று சூளுரை எடுத்துள்ளார். ஆக மொத்தம் 27ஆம் தேதி நடைபெறும் மாநாடு வரலாறு படைக்கும். தளபதியின் புகழ் மேலும் உயரும். தளபதியின் ரசிகர் படை மக்கள் சேவை படையாக மாறும் நாளாக அக்டோபர் 27 மாநாட்டை எதிர்நோக்கி காத்திருக்கும் தளபதியின் இளஞ்சிங்க படைகள் மற்றும் தமிழக மக்கள்.
இந்த நியூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Mancov சேனலை.